சற்று முன் திமுகவில் இணைந்தார் அதிமுகவின் முக்கிய புள்ளியான jeyakumar. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டுமே இருப்பதால் அனைத்து கட்சிகளும் விறுவிறுப்பாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் ஒரு பக்கம் அதிமுக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வர, மறுபக்கம் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சார பயணத்தையும் நடத்தி வருகிறது. மூன்றாம் நிலை கட்சிகளும் தேர்தல் பணியில் தீவிரம் காட்டத் தொடங்கிவிட்டன. இந்த நிலையில் அதிமுகவில் ஏற்பட்டிருக்கும் மோதல் போக்கு இந்த தேர்தலில் அதனை எதிர்க்கட்சியாக கூட வரவிடாது என்ற கருத்துதான் தற்போது நிலவி வருகிறது. மேலும் அதிமுகவிலிருந்து இபிஎஸ் மூலம் வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் மற்றும் சசிகலா ஆகியோர் நால்வர் அணியாக உருவெடுத்து உள்ளது தமிழக அரசியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியும் உள்ளது. மேலும் அதிமுக மீண்டும் இணைந்தால் வெற்றி பெற முடியும் என்று செங்கோட்டையன் முதல் ஓபிஎஸ் வரை பலரும் கூடி வந்தார்கள். ஆனால் இபிஎஸ் அதற்கு இடம் கொடுக்காமல் இருந்தார். ஆனால் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க பாஜக தீவிரம் காட்டி வந்தது. சமீபத்தில் கூட ஓபிஎஸ் மீண்டும் அதிமுக இணைவதற்கான பேச்சுவார்த்தை தினகரன் மற்றும் சசிகலாவிடம் நடந்து வருவதாக கூறியிருந்தார். வரும் நாட்களில் இபிஎஸ் ஒத்துப்போகும் பட்சத்தில் இவர்களுக்கெல்லாம் புதிய பதவி கிடைக்கும் என்று தெரிய வருகிறது. குறிப்பாக செங்கோட்டையன் எனக்கு முதல்வருக்கு நிகராக பவர் கிடைக்க உள்ளதாம். அவரை வைத்து சசிகலா மற்றும் edappati Palanisami என அனைவருக்கும் மவுஸ் இருக்கும் என கூறப்படுகிறது. விஜய் கூட்டணியை பெருமளவில் எதிர்பார்த்து காத்திருந்த எடப்பாடிக்கு ஏமாற்றம்தான் கிடைத்தது. அதே சமயம் அதிமுக மீண்டும் தமிழகத்தில் காலூன்ற பெரிய ஆதரவை தேடுகிறது என்றும் பேசி உள்ளனர். ஆனால் யாருடைய கூட்டணியும் இல்லாமல் எடப்பாடி அதிமுகவை பலம் வாய்ந்ததாக மாற்ற வேண்டும் என்று எண்ணுகிறார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கட்சியை விட்டு விலகியவர்களை கட்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம் என்ற முடிவில் இபிஎஸ் உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டது. இந்த நிலையில்தான் அதிமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள் திமுக பக்கம் செல்ல முயன்று வருவதாகவும் கூறப்பட்டு வந்தது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் ஒருவிதமான டீலிங் ஏற்கனவே எட்டப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்பட்டது. அதே போலதான் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் களம் தீவிரமடைந்துள்ளது. ஆளும் திமுகவுடன் பல அதிமுக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர்கள் விரைவில் கட்சி மாறக்கூடும் என்று தகவல்களும் வெளியாகி வந்தது. ஒரு பெரிய குழுவே கட்சி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. அது மட்டுமில்லாமல் சென்னை அரசியல் வட்டாரங்களில் ஒரு முக்கிய அதிமுக தலைவர் விரைவில் திமுகவில் இணைவார் என நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில வாரங்களாக இந்த பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக நடைபெற்று வருவதாகவும் கட்சி வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியது. முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி உடனான கருத்து வேறுபாடுகளால் அதிமுகவின் உட்கட்சி பூசல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளன. தெளிவான தலைமை இல்லாததால் கட்சி பலவீனமடைந்து வருவதாக சில அதிமுக தலைவர்கள் கருதுகின்றனர். மேலும் திமுகவில் இணைவது தங்களுக்கு அதிக அரசியல் பாதுகாப்பையும் தேர்தலுக்கு முன்பாக சிறந்த வாய்ப்புகளையும் வழங்கும் என அதிமுக குழுவினர் நம்புகின்றனர்.
மேலும் இந்த செய்தி அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜகவினிடையே கவலையை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் சில அதிமுக உறுப்பினர்களுக்கும் திமுகவுக்கும் இடையே அதிகரித்து வரும் நெருக்கம் குறித்து பாஜக அதிருப்தி தெரிவித்துள்ளது. நீங்கள் திமுகவிற்கு சென்றால் நிலைமை வேறுபடும், அதிமுகவில் இருங்கள், பாஜகவுடனான உங்கள் கூட்டணி வெற்றி பெறும், இல்லையென்றால் சிக்கல்களை சந்திப்பீர்கள் என பாஜக கோபத்துடன் எச்சரித்துள்ளதாம். அதே போலதான் தமிழக அரசியலில் இத்தகைய கட்சி தாவல்கள் புதியவை அல்ல என்றாலும் அதன் தற்போதைய நேரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களையும் கூறி வருகிறார்கள். மாநில தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களுக்கும் குறைவாக உள்ள நிலையில் இந்த கட்சி மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறக்கூடும். அதிமுக தலைவர்கள் திமுகவுக்கு மாற முடிவு செய்தால் அது ஆளும் திமுக கட்சியை மேலும் பலப்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதிலும் முக்கியமாக அதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளி விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களுக்கு முன்பு நிர்வாகிகள் கட்சி மாறுவது வழக்கமான நிகழ்வு. வெற்றி பெறக்கூடிய கட்சிகளும் பெரும்பாலும் ஆளும் கட்சிகளும் இணைவது ஒரு பொதுவான போக்கு. திமுக வட்டாரங்களின் தகவல்களின்படி இந்த முக்கிய புள்ளி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் என்றும் சிலர் அவர் சென்னையை சேர்ந்தவர் என்றும் கூறுகின்றனர். அவர் மீது சில வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. சுமார் 5000 பேருடன் இணைந்து அவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என தெரிய வருகிறது. அவர் மாறும் பட்சத்தில் அதிமுகவின் அடித்தளம் பெரிய அளவில் ஆட்டம் காணும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களையும் தெரிவித்தும் வருகிறார்கள். மேலும் இந்த நகர்வு அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் கட்சி மாறுவது தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான நிகழ்வுதான் என்றாலும் இது கட்சிகளின் பலத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதற்கு முன்பாக தென் மாவட்டங்களில் திமுகவின் வலிமையை காட்டும் விதமாக விரைவில் மாபெரும் இணைப்பு விழாவை நடத்தும் திட்டத்தில் மனோஜ் பாண்டியன் தீவிரம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இது வரவிருக்கும் தேர்தலுக்கான கட்சியின் உள்துறை தயார் நிலையை வெளிப்படுத்துகிறது. அதேபோல் இந்த வகையில் தொடர்ந்து நடைபெறும் இணைப்புகள் திமுகவின் அரசியல் செல்வாக்கை விரிவாக்கி தமிழ்நாடு தேர்தல் களத்தில் புதிய சமநிலைகளை உருவாக்கியும் வருகின்றன. தமிழக அரசியல் சூழல் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு புதிய மாற்றங்களை காண தொடங்கியுள்ளது. திமுக தனது கூட்டணிகளையும் கட்சியின் அமைப்பு புருவத்தையும் விரிவுபடுத்தும் முயற்சியில் தீவிரம் காட்டுவதால் மாநில அரசியல் மேலும் சுவாரஸ்யமாக மாறி வருகிறது. இதற்கு உதாரணமாக எடப்பாடி அதிமுகவில் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்தே அந்த கட்சி தொடர் தோல்விகளை சந்தித்தும் வருகிறது. மேலும் இபிஎஸ்ஸின் தலைமையில் நம்பிக்கையில்லாத பல்வேறு முக்கிய பொறுப்பாளர்களும் அதிமுகவிலிருந்து பிரிந்து வேறு கட்சியில் இணைந்து வருகின்றனர். இவையெல்லாம் பல வருடங்களாக ஆட்சியில் இருந்த அதிமுகவின் மேல் மக்களுக்கு நம்பிக்கை இழக்க காரணமாக அமைந்துவிட்டது. இதுவே அதிமுகவின் தோல்விக்கு முக்கிய காரணமாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது.
அதிமுகவின் வாக்கு வங்கியை பலவீனப்படுத்தும் வகையில் நால்வர் அணி உருவானது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியும் வருகிறது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில் புதிய திருப்பமாக புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கரன் அதிமுகவிலிருந்து திடீரென விலகியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் edappati Palanisami அவர்களுக்கு ராஜினாமா கடிதம் அனுப்பிய இவர் இனி கட்சி பணிகளை தொடர முடியாத காரணத்தினால் அடிப்படை உறுப்பினர் பதவி உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளையும் கைவிடுவதாக அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அதிமுகவில் ஜெயக்குமாருக்கு சமீப காலமாகவே முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லையாம். இதற்கு உதாரணமாக எம்பி பதவி கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதை கூட்டணி கட்சிகளுக்கு எடப்பாடி கொடுத்திருப்பதாக ஒதுக்கி வைத்துள்ளார் என்றும் சொல்லப்பட்டது. மேலும் இவர் மறைமுகமாகவே செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்து வந்ததாகவும் அதன் பேரிலேயே இவர் அதிமுக கட்சியை வேண்டாம் என்று முடிவெடுத்து கட்சியிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக திமுக மூத்த அமைச்சர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தை சமீப காலமாக நடத்தியிருக்கிறார். அதன் பேரிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக நேரில் சந்தித்து jeyakumar திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஸ்டாலின் இதற்காக அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. ஏற்கனவே திமுகவில் அதிமுகவின் முக்கிய புள்ளிகளான அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன் போன்ற முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்த நிலையில் தற்போது ஜெயக்குமாரும் திமுகவில் இணைந்ததால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த jeyakumar பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.